வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். உடான் திட்டம் விமான பயணத்தை எளிதாக்கியுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். உயிரி எரிபொருள் பயன்பாடு அதிகரிக்கப்பட வேண்டியதன் அவசியத்தை மத்திய அமைச்சர் திரு நிதின் கட்கரி வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் டெங்கு காய்ச்சல் பரவல் அதிகரித்துள்ளதாக கூறப்படுவதை மாநில அரசு நிராகரித்துள்ளது. திமுக அரசுக்கு எதிராக கருத்து தெரிவிப்பவர்கள் கைது செய்யப்படுவது கண்டிக்கத்தக்கது என்று அஇஅதிமுக கூறியுள்ளது. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான இரண்டாவது மற்றும் இறுதி இளையோர் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று தொடரை கைப்பற்றியது. இனி விரிவான செய்திகள். உடான் திட்டம் விமான பயணத்தை எளிதாக்கியுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். நவி மும்பை சர்வதேச விமான நிலையத்தை இன்று திறந்து வைத்து அவர் பேசினார். உடான் திட்டம் காரணமாக மூன்றாவது பெரிய உள்நாட்டு விமான போக்குவரத்து நாடாக இந்தியா உருவெடுத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த திட்டம் காரணமாக விமான நிலையங்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாகவும் அவர் கூறினார். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு எழுபத்து நான்கு விமான நிலையங்கள் மட்டுமே செயல்பாட்டில் இருந்ததாகவும் தற்போது அதன் எண்ணிக்கை நூற்று அறுபதாக அதிகரித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். குறைந்த செலவிலான விமான பயணத்தை உடான் திட்டம் உறுதி செய்துள்ளதாகவும் பிரதமர் கூறினார். உலகின் அதிக இளையோரை கொண்ட நாடாக இந்தியா திகழ்கிறது என்றும் அவர் குறிப்பிட்டார். நம் நாட்டின் வலிமையே இளையோர்தான் என்றும் அவர் தெரிவித்தார். இதனை கருத்தில் கொண்டுதான் இளையோர் நலனுக்கான திட்டங்களுக்கு கூடுதல் முக்கியத்துவம் அளிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறினார். நாட்டு மக்களின் பாதுகாப்பிற்கு தமது அரசு உயர் முன்னுரிமை அளித்துள்ளதாகவும் திரு நரேந்திர மோடி தெரிவித்தார். உயிரி எரிபொருள் பயன்பாடு அதிகரிக்கப்பட வேண்டியதன் அவசியத்தை மத்திய அமைச்சர் திரு நிதின் கட்கரி வலியுறுத்தியுள்ளார். ஹரியானாவின் சோனிபட்டில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், சரக்கு போக்குவரத்து செலவினங்களை குறைப்பதற்கு உயிரி எரிபொருள் பயன்பாடு உதவிடும் என்று கூறினார். விவசாயிகளின் வருவாயை பெருக்குவதற்கும் இது வகை செய்யும் என்றும் திரு நிதின் கட்கரி தெரிவித்தார். தமிழகத்தில் டெங்கு காய்ச்சல் பரவல் அதிகரித்துள்ளதாக கூறப்படுவதை மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் நிராகரித்துள்ளார். இன்று நெல்லையில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
தமிழ்நாட்டை பொறுத்தவரை அதிகமான டெங்கு உயிரிழப்புகள் என்பது கடந்த இரண்டாயிரத்தி பனிரெண்டு, இரண்டாயிரத்தி பதினேழு ஆகிய இரு ஆண்டுகளில் மட்டுமே நடைபெற்றிருக்கிறது. ஒரே ஆண்டில் அறுபத்தி ஆறு இறப்புகள் இரண்டாயிரத்தி பனிரெண்டிலும் இரண்டாயிரத்தி பதினேழில் அறுபத்தி ஐந்து இறப்புகளும் ஏற்பட்டிருக்கிறது. கடந்த ஐந்து ஆண்டுகளாக தொடர்ந்து ஒவ்வொரு பருவமழைக்கு முன்னாலேயும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்து பல்வேறு சேவை துறைகளை ஒருங்கிணைத்து பல்வேறு வகையான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்ற காரணத்தினால் இறப்புகளும் குறைந்திருக்கிறது, பாதிப்புகளும் குறைந்திருக்கிறது.
பூம்புகாரில் இருபத்தோரு கோடி ரூபாய் செலவில் மேற்கொள்ளப்பட்டு வரும் சுற்றுலா வளர்ச்சித் திட்டப் பணிகள் விரைவில் நிறைவடையும் என்று மாநில அமைச்சர் திரு ராஜேந்திரன் கூறியுள்ளார். இன்று சென்னையில் இதுதொடர்பாக அதிகாரிகளுடன் ஆய்வு மேற்கொண்டு அவர் பேசினார். வெளிநாட்டு மற்றும் உள்நாட்டு சுற்றுலாப் பயணிகளை ஈர்க்கும் வகையில் மேம்பாட்டுப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அமைச்சர் தெரிவித்தார்.
திமுக அரசுக்கு எதிராக கருத்து தெரிவிப்பவர்களை கைது செய்வது கண்டனத்திற்கு உரியது என்று அஇஅதிமுக கூறியுள்ளது. இது தொடர்பாக அக்கட்சி வெளியிட்டுள்ள அறிக்கையில், முன்னாள் காவல்துறை அதிகாரியும் அரசியல் விமர்சகருமான திரு வரதராஜன் கைது செய்யப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளது. இதுபோன்ற கைது நடவடிக்கைகளை திமுக அரசு கைவிட வேண்டும் என்றும் அஇஅதிமுக அந்த அறிக்கையில் வலியுறுத்தியுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள். சிறந்த நாட்டு நலப்பணித்திட்ட அலுவலர் விருது தமக்கு வழங்கப்பட்டுள்ளது தமிழகத்திற்கே பெருமை என்று இவ்விருதை பெற்ற கன்னியாகுமரி விவேகானந்தர் கல்லூரி தமிழ்துறை இணை பேராசிரியர் திருமதி ஜெயக்குமாரி கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
கடந்த பதினோரு ஆண்டு காலமாக நாட்டு நலப்பணி திட்ட அலுவலராக செயல்பட்டு வருகிறேன். இந்த நாட்டு நலப்பணி திட்டத்துல நிறைய ஊர்களுக்கு போய் நாங்க மரங்கள் நட்டிருக்கிறோம். கடந்த மூன்று ஆண்டு காலத்துல மூவாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது மரக்கன்றுகளை நாங்கள் சேர்ந்து நட்டிருக்கிறோம். ஒரு நூற்றி நாற்பத்தெட்டு யூனிட் பிளட் கொடுத்திருக்கிறோம். முன்னூற்றி எழுபதுக்கு மேல அவேர்னஸ் ரேலிஸ் நாங்க நடத்தி இருக்கிறோம். Pradhan Mantri Jeevan Bima Yojana, renewable energy, digital literacy, POCSO act, இது மாதிரியான மக்களுக்கு பலன் தரக்கூடிய நிறைய மத்திய அரசு அறிமுகப்படுத்தக்கூடிய திட்டங்களை வந்து மக்களுக்கு நாங்கள் கொண்டு சேர்த்திருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் வருடத்துக்கான பல்கலைக்கழக அளவிலான சிறந்த நாட்டு நலப்பணி திட்ட அலுவலர் விருதை பெற்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான மாநில அளவிலான விருதையும் நான் பெற்றிருக்கிறேன். கடந்த ஆறாம் தேதி நம்முடைய குடியரசுத் தலைவர் கையால சிறந்த நாட்டு நலப்பணி திட்ட அலுவலருக்கான தேசிய விருதையும் நான் பெற்றிருக்கிறேன். ராஷ்டிரபதி பவன்ல நடைபெற்ற இந்த விழால விருதை நான் பெறும்போது தமிழக மக்கள் சார்பாக நான் பெறுவதாகத்தான் உணர்ந்தேன்.
வனவிலங்கு வாரத்தையொட்டி கோவை ஆனைக்கட்டியில் இன்று விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. மனித விலங்கு மோதலை தடுக்கும் நோக்கில் இந்த பேரணி நடைபெற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
அக்டோபர் இரண்டாம் தேதி முதல் இன்று வரை வனவிலங்குகள் வாரம் கடைபிடிக்கப்படுகிறது. இதுகுறித்து அரசு சார்பில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. இந்த நிலையில் கோயம்புத்தூரில் உள்ள ஆனைக்கட்டி பகுதியில் அமைந்துள்ள மத்திய அரசின் கீழ் இயங்கி வரும் சலீம் அலி பறவையியல் மற்றும் வரலாற்று மையம் சார்பில் வனவிலங்குகள் வாரத்தை முன்னிட்டு மனித மிருக மோதல் தடுப்பு குறித்தான விழிப்புணர்வு பேரணி இன்று நடைபெற்றது. இந்த பேரணியில் யானைகள் மனித மோதலை தடுப்பதற்கு என்னென்ன செய்ய வேண்டும், என்னென்ன செய்யக்கூடாது என்ற பிரசுரங்களும் பொதுமக்களுக்கு விநியோகிக்கப்பட்டன. பல்வேறு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. பறவைகள் மற்றும் வனவிலங்கு ஆய்வாளர்கள், மாணவர்கள் என ஐம்பதற்கும் மேற்பட்டோர் இந்த பேரணியில் கலந்து கொண்டனர். ஆனைக்கட்டி பேருந்து நிறுத்தம் அருகில் துவங்கிய இந்த பேரணி சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரம் வரை நடைபெற்றது. கோயம்புத்தூரிலிருந்து ஹரிஹரன்.
கோவை, நீலகிரி உள்ளிட்ட பதினைந்து மாவட்டங்களின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரைக்கண்ணன் தெரிவித்துள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
தென்னிந்திய பகுதிகள் மற்றும் மன்னார் வளைகுடா பகுதிகளில் நிலவும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு அநேக இடங்களிலும் அதற்கடுத்து வரும் ஐந்து நாட்களுக்கு ஒரு சில இடங்களிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நீலகிரி, கோவை மாவட்ட மலைப்பகுதிகள், ஈரோடு, சேலம், நாமக்கல், தர்மபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், திண்டுக்கல், தேனி, திருச்சி, கரூர், திருப்பூர், வேலூர் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும், நாளை நீலகிரி, கோவை மாவட்ட மலைப்பகுதிகள், கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், தர்மபுரி, வேலூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மற்றும் ஈரோடு ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளது.
மாவட்டச் செய்திகள். வேலூர் மாவட்டத்தில் இந்திய தர நிர்ணய அமைப்பின் சார்பில் நடைபெற்ற மாநாட்டை ஆட்சியர் திருமதி சுப்புலட்சுமி இன்று தொடங்கி வைத்தார். நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள உயிரியல் கட்டுப்பாட்டு ஆய்வகத்தில் ஆட்சியர் திருமதி துர்காமூர்த்தி இன்று ஆய்வு மேற்கொண்டார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள தனியார் பள்ளிகளில் கல்வி உரிமைச் சட்டத்தின் கீழ் எல் கே ஜி மாணவர் சேர்க்கைக்கு வரும் பதினேழாம் தேதி முதல் இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்கலாம் என்று ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் தெரிவித்துள்ளார். விளையாட்டுச் செய்திகள். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான இரண்டாவது மற்றும் இறுதி இளையோர் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. மேக்கேயில் நடைபெற்ற இப்போட்டியின் இரண்டாம் நாளான இன்று ஏழு விக்கெட் இழப்பிற்கு நூற்று நாற்பத்து நான்கு ரன் என்ற நேற்றைய ஸ்கோருடன் முதல் இன்னிங்ஸை தொடர்ந்து ஆடிய இந்தியா நூற்று எழுபத்தோரு ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. இதனையடுத்து இரண்டாவது இன்னிங்ஸை ஆடிய ஆஸ்திரேலியா நூற்று பதினாறு ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. பின்னர் எண்பத்தோரு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கிய இந்தியா மூன்று விக்கெட் இழப்பிற்கு எண்பத்து நான்கு ரன் எடுத்து வெற்றி பெற்றது. இரண்டு போட்டிகளை கொண்ட இந்த தொடரை இரண்டு ஆட்டங்களிலும் வெற்றி பெற்று இந்தியா கைப்பற்றியது. உலக ஜூனியர் கலப்பு குழு பேட்மிண்டன் சாம்பியன் போட்டியில் இந்தியா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. குவஹாட்டியில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் இந்தியா இன்று ஐக்கிய அரபு எமிரேட்ஸை வென்றது. டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளுக்கான சர்வதேச தரவரிசை பட்டியலின் ஆல்ரவுண்டர் பிரிவில் இந்தியாவின் ஜடேஜா தொடர்ந்து முதலிடத்தில் நீடிக்கிறார். வாஷிங்டன் சுந்தர் பதினோராவது இடத்திற்கு முன்னேறியுள்ளார்.
சிட்னி சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் மோகன்குமார் ரித்து வர்ஷினி இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். உடான் திட்டம் விமான பயணத்தை எளிதாக்கியுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். உயிரி எரிபொருள் பயன்பாடு அதிகரிக்கப்பட வேண்டியதன் அவசியத்தை மத்திய அமைச்சர் திரு நிதின் கட்கரி வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் டெங்கு காய்ச்சல் பரவல் அதிகரித்துள்ளதாக கூறப்படுவதை மாநில அரசு நிராகரித்துள்ளது. திமுக அரசுக்கு எதிராக கருத்து தெரிவிப்பவர்கள் கைது செய்யப்படுவது கண்டிக்கத்தக்கது என்று அஇஅதிமுக கூறியுள்ளது. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான இரண்டாவது மற்றும் இறுதி இளையோர் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று தொடரை கைப்பற்றியது. செய்தியறிக்கை நிறைவடைகிறது.